நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்லஸ் இப்போ புதுசாக வந்திருக்கு. அது போக வளையல் ஸ்டாக்கு கிளியர் ஆயிருந்துச்சு. அதுவும் இப்போ அந்த வளையல் ஐம்பொன் வளையல் வந்திருக்கு. எல்லாமே வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இன்றைக்கி இந்த காமிச்சிருக்க இந்த ஐட்டங்கள்லாம் கேரண்டி ஐட்டம், இதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஐம்பொன் வளையல் இப்போ வந்து ஸ்டாக்கில் வந்திருக்குது. என்ன வளையல் அப்படிங்கிறத பாருங்கள், டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த வளையல் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இது வந்து ஸ்டாக் வந்து கிளியர் ஆயிருந்துச்சு. ரொம்ப பேர் இதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, நம்ம சைஸ் வந்து அவைலபிள் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக சொல்லியிருந்தோம். இப்போ வேலை முடிச்சு இந்த ஐம்பொன் வளையல் வந்து வந்துருச்சு. எஸ்ஹெச் வளையல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அச்சு வந்து இதில் வந்து தெளிவாக இருக்கும். இது வந்து எல்லாருமே இன்ன வரைக்கும் விரும்பி எல்லாருமே கேட்குறீங்க. அதனால் இந்த வளையலை வந்து மறுபடியும் நம்ம ரீஸ்டாக் பண்ணி 2க்கு 2 அந்த சைஸ்லேருந்தே நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். 2க்கு 2, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10 வரைக்கும் வந்து நம்மக்கிட்ட வந்து சைஸ் வந்து இப்போ அவைலபிள் வந்துருச்சு. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 250 ரூபா. அச்சுலாம் பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். அதனால தான் இந்த வளையல் வந்து இன்ன வரைக்கும் எல்லாருமே விரும்பி வாங்குறீங்க. கலரும் பார்த்தீங்கன்னாலும் இது வந்து கையில் போட போட இன்னும் கலர் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்கிறதுனால இந்த வளையலை வந்து மறுபடியும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். எல்லாருமே வளையல் கேட்டுக்கிருந்தீங்க, வீடியோவில் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேன், பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். அச்செல்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். நல்லா பாருங்கள், இன்னும் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும் அச்செல்லாம். அதனால தான் இதை வந்து இன்ன வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக அந்த வளையல் வந்து இன்ன வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸ்டாக் தீர்ந்தால் எல்லோரும் கேட்குறதுனால இந்த வளையல் மறுபடியும் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஒரு ஜோடி 250 ரூபா. உங்களுக்கு இந்த வளையலை வந்து கையிலையும் உங்களுக்கு போட்டு காட்ட சொல்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா இதோட இந்த வளையலோட ஃபினிஷிங்கே வந்து அருமையாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த கையில் போடும்போது நல்லா ஒரு கோல்டு வளையல் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதோட டிசைனும் சரி, இதோட அச்சும் சரி, அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். கலரும் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வந்து ஐம்பொன் வளையல் நம்ம மோதிரம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து இந்த வளையல் வந்து ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும். கலரும் வந்து ரொம்ப நாள் நிற்கும், அந்த மாதிரி இருக்கும் இந்த வளையல். அதனால தான் இது மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறோம். 2க்கு 2, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10ன்னு வந்து சைஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட இந்த வளையலை புக் பண்ணி வாங்கிக்கலாம், சரிங்களா நண்பர்களே? சரி நண்பர்களே, அடுத்து வந்து நம்ம இன்றைக்கி கலெக்ஷன் அதை வந்து பார்த்துடலாம். அந்த வளையல் வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கேரண்டி ஐட்டத்தில் என்னென்ன நம்ம கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்கள். கொலுசு வந்து நம்ம ஃபஸ்ட்டு காட்டுறோம், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இந்த கொக்கி எல்லாமே உங்களுக்கு கொக்கி, இந்த கொக்கி வேணாம் சலங்கை கொக்கி தான் வேணும் அப்படின்னா நீங்கள் சலங்கை கொக்கி வேணும்னு கேட்டிங்கனாலும் உங்களுக்கு சலங்கையும் மாட்டி தருவோம். பிரியதர்ஷினி செயினில் வந்து நம்ம கால் கொலுசு அதுவும் ரெடி பண்ணியிருக்கிறோம். எத்தனை இன்ச்சஸ் வேணுனாலும் நீங்கள் சொன்னீங்கனாலும் வாங்கிக்கலாம். எத்தனை இன்ச்சஸ் வாங்கினாலும் 200 ரூபா தான் அந்த கொலுசு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்த பால் வச்ச இந்த செயின் 18 இன்ச்சஸ் செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு பால் தான் இருக்கும். இந்த ஒரு பால் வச்ச இந்த செயின் வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம் நம்ம. எப்படி இருக்குன்னு பாருங்கள். லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ் இருக்கும். 150 ருபீஸ். மேலே பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் வளையம், எஸ்கொக்கி எல்லாமே இருக்கும். இந்த செயின் வேணும் அப்படின்னா புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பால் முகப்பு வச்சது ஒரே ஒரு முகப்பு மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், செயின் ஓம் டாலர் மாட்டின செயின். இந்த செயின் பார்த்தீங்கன்னா சிலோ செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிலோ செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த டாலரோடையே பார்த்தீங்கன்னாலே வெறும் 150 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். செயின் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒரு உருளையாக இருக்கிறதுனால நம்ம கழுத்தில் வந்து நல்லா உருளுறதுக்கு நல்லா ஒரு ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். இந்த செயின் வந்து இப்போ மறுபடியும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ஓம் டாலர், நம்மளோட ஓம் டாலரையும் அந்த செயினில் மாட்டி காமிச்சிருக்கிறோம். இந்த ஹார்டின் டாலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். முன்னாடியும் பின்னாடியும் அந்த ஹார்ட்டோட இப்போ உங்களுக்கு பின்னாடி காட்டுற பாருங்க, இந்த பக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும் ரெண்டு பக்கமும். இதை வந்து நம்ம ஸ்லோ செயினில் மாட்டியிருக்கிறோம். இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 150 ரூபா. 150க்கே வந்து நம்ம இந்த டாலர் செயின் வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கோங்க. செயின் நல்லா ஃபினிஷிங் வந்து அருமையாக இருக்கும். உருளையாக இருக்கிறதுனால நல்லா சூப்பராக இருக்கும். சரிங்களா? அப்புறம் நெக்லஸ் வந்திருக்கு. நெக்லஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம மாட்டல் அதை வந்து பார்த்துடலாம். இந்த மாட்டல் பார்த்தீங்கன்னா சுத்து மாட்டல்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை மாட்டல். இது பட்டை மாட்டலும் நம்மக்கிட்ட இருக்குது, சுருள் மாட்டல் அதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அட்ஜஸ்ட்மெண்ட்டு வளையம் காதில் வந்து இந்த சொரைக்கு ஜாயின் பண்ணுறதுனால அது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வளையத்தில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிசைன் இருக்குது. பட்டை அதுலேயும் இருக்குது. இந்த சுருள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். திருப்பு செயின் அப்படிம்பாங்க இது. அது பட்டை செயின். அந்த பட்டை செயினையும் இந்த சுருள் செயினையும் பக்கத்தில் பக்கத்தில் கூட வச்சு காட்டுறேன் பாருங்கள். எது வேணுமோ நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். மாட்டல் வந்து சுத்து மாட்டல். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள் நெக்லஸ். இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். பேக் செயின் வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட பேக் செயினும் தனியாக இருக்குது. பேக் செயின் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு பேக் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வரும். நீங்கள் கோல்டு நெக்லஸ் வச்சுருந்தாலும் அதில் வந்து இது ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன்றும் ஆகாது அந்த கோல்டு நெக்லஸ்க்கு.
சரிங்களா? உங்களுக்கு இதை கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து மறுபடியும் நம்ம ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். ஏற்கனவே இதை வந்து நம்ம பச்சை கலர் கல் கீழே வச்சு நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பிங்க்கு கலர் அதில் கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா எல்லாருமே பிங்க்கும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதனால் நம்ம பிங்க்கு கலர் கொண்டு வந்திருக்கிறோம். மொத்தமே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 6 நெக்லஸ் 7 நெக்லஸ் அவ்வளோதான் இருக்கும்னு நினைக்கிறேன். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. பேக் செயின் வந்து மேலே நம்ம வந்து இந்த மாதிரி பேக் செயின் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம மாட்டியே கொடுத்துருவோம். ஏன்னா எல்லாமே இப்போ தான் கலர் எடுத்து வந்ததுனால நம்ம அப்படியே வீடியோ பண்ணியிருக்கிறோம். இந்த நெக்லஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 வரும். மேலே பேக் செயின் மாட்டி கொடுத்துருவோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? நல்லாயிருக்கும். இதோட ஃபினிஷிங் பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு அருமையான நெக்லஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதை வந்து நம்ம ரீஸ்டாக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயே நல்லா உழைப்பும் பார்த்தீங்கன்னா அதிக நாள் இருக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் இன்றைக்கி ஒரு காம்போ ஆஃபரும் கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க வந்து சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த கம்மல், அந்த காம்போ ஆஃபரில் வந்து இந்த கம்மல் கொடுக்குறோம். இந்த கம்மல் நீங்கள் தனியாக வேணாலும் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கு, இந்த மாதிரி 3 கல் வச்ச வரிசையை பாருங்கள். இந்த ரிங்கு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், நல்லா தெளிவாக காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த மாதிரி வெள்ளை சகப்பு வெள்ளை சகப்பு அப்படின்னு லைனாக 3 லைன் இருக்கிற இந்த மோதிரம் இதுவும் வந்து நம்ம கொடுக்குறோம். இது வந்து கேரண்டி மோதிரம் தான். ஐம்பொன் மோதிரமான்னு கேட்டிங்கன்னா ஐம்பொன் மோதிரம் கிடையாது, கேரண்டி மோதிரம் தான். சரிங்களா? அது போக ஒரு ஷார்ட் செயின் ஹோம் டாலர் மாட்டினது சிலோ செயினில். ஆஃபர் ப்ரைஸ் வந்து இதோட 3 பொருள் கொடுக்குறோம். கம்மல், மோதிரம், இந்த சிலோ செயின். சிலோ செயினில் ஓம் டாலரோட கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். நம்ம ஆஃபரும் கொடுத்துருக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபினிஷிங்கு எல்லாமே உங்களுக்கு நம்ம வீடியோ வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த ஃபினிஷிங் எப்படி இருக்குது, இந்த பொருள் எல்லாமே வந்து உங்களுக்கு வரிசையாக காமிச்சிருப்பேன். இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 220 ரூபா, 220. சரிங்களா? வேணுங்கிறவங்க அந்த காம்போ ஆஃபர் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் நெக்லஸ் எல்லாமே வந்து ரீஸ்டாக் ஆகி வந்திருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்கள், வெறும் 150 ரூபாய்க்கே கொடுக்குறோம். 3-3 பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸ்டாக்ல இருக்கா கொடுக்குறோம். வெறும் 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சரிங்களா? நெக்லஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் நீங்கள் எந்த ஊரில் எந்த மாவட்டத்தில் மாநிலத்தில் இருந்தாலும் ஒரு பீஸ் வேணாலும் கொரியர் மூலம் வாங்கிக்கிறலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.